அனியும் அடிச்சு கொடுக்குற படம் நன்றி ரொம்ப சூப்பராக பசங்க அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடாங்க ரொம்ப எனர்ஜிட்டிக்காக இருந்துச்சு அதுவும் உசிலப்பட்டி மக்களோட அன்புக்கு வந்து ஐ லவ் யூ ரொம்ப நன்றி அனுப்பி கூட்டி தேங்க்யூ ஆண்டிப்பட்டி அன்பு ரொம்ப அதிகமாக இருக்குது உசிலப்பட்டி நான் போயிட்டு வந்திருக்காங்க ஸோ அங்கே போனதால் மக்களோட அரசியை கம்மி சொல்லிட்டு ஆண்டிப்பட்டி வேறு எல்லாம் உசிலைப்பட்டி வேறு எல்லாம் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வரேன் இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு எது ஒரு கருத்தை சொல்லுறீங்களா கருத்து சொல்கிற அளவுக்கு நான் இனிமேல் ஆகலை சார் அந்தளவுக்கு நான் தகுதிங்க சார் நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார் அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் போராட்டத்துக்குலாம் நான் வந்து மக்களை பிரச்சனை நான் கூப்பிட்டு வரல ஸோ தான் வந்து இதை கேட்டாங்க அதை அது வேறு நான் நிறைய பேர் வந்து இது எப்படி நீங்கள் போராட்டத்துக்குலாம் அந்த பிரச்சனை நீங்களே கூப்பிட்டு போகிறீங்க நான் நிறைய சொல்கிறேன் இங்கே இருக்கிற எல்லோருடைய நம்பர் நம்பரை வாங்கி தரேன் நான் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூப்பிட்டுல அவங்க தான் அது இங்கிலீஷ் விஷயம் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணுவாங்க சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களுக்கு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடைக்கோடி மனிதன் இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்கு இப்போ விஜய் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு அது சம்பந்தமான நடிகராக வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவரு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மத்த பண்ணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்து ஆரம்மா சார் நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க எல்லாருமே நல்லதாக சார் பண்ணுறாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு தெரிவி சார் நம்ம சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய ரிஜன் சார் அவங்களை பற்றி பேசலாம் நமக்கு தெரியல சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தண்ணி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சார் இப்போ பேர் யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெட்கம் எப்படி சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மாதிரி தான் எப்படி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோற்றுட்டி கொடுத்துருந்தான் நம்முடைய லாரன்ஸ்லாம் தான் ஸோ அவர் தான் நன்றி சொன்னேன் ஏன்னா இது தான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் எப்படி வந்து ஒரு ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியே வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா நான் வந்து கருத்து பணத்தைலாம் பண்ணல இருந்து நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து என்னமே பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் அப்படின்னு நான் ஈவென்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் ஒரு இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அந்த காசு நான் மக்களுக்கு செய்வேன் செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் சப்போஸ் சார் சார் என்ன உணவு எப்போ சார் அது என்னால் என்னால் மூணு பேர் மூணு வேலை சாப்பிட்டாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட் என் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிடுச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள்தான் பிரயோஜனமாக இல்லை நம்மளால் எதாவது மற்றவங்க பிரோஜனமாக ப்ரோஜனமாக இருக்கு பண்ணுறாங்க தேங்க்யூ சார் ஓகே சார்